ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களம் என்பது எப்படி இருக்க போகுது சார்?
இப்போது நடைபெறுகிற இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலிலுமே திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் வெற்றி பெற்றுவிடும். அதில் மாற்று கருத்து இல்லை.
ஓகே
கூடுதல் தகவல் என்னன்னா, இந்த கொங்கு மண்டலம் என்னுடைய கோட்டை, என்னுடைய பூர்வீகம் அது, என் தாயார் பிறந்தது ஈரோடு என்றெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தீவிரமாக களமாடினார். இவ்வளவு அம்சங்கள் இருந்த சூழலிலும் கூட ஒரு மிகப்பெரிய சரிவை, பின்னடைவை அந்த இடைத்தேர்தல் சந்தித்ததால் இப்போது இடைத்தேர்தலில் இவர்கள் நிற்பார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி.
ஓகே
நின்றால் ஒரு மிக மோசமான பின்னடைவு, சரிவு, தோல்வி நிச்சயம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான ஒரு அழுத்தம் அப்படிங்கிற பார்வையும் இருக்கு.
ம் பாஜக விரும்புதா சார் அதிமுகவோட கூட்டணி போகணும்னு?
இல்லை, பாஜகவில் தமிழ்நாடுல இருக்கிற பெரும்பாலானோர் சட்டமன்ற தேர்தலில் தாங்கள் போட்டியிட வேண்டும் என்று விரும்புகிற பாஜகவினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலரும் விரும்புகிறார்கள்.
ம் பாஜக, தேமுதிக, பாமக இவங்களோட ஒரு கூட்டணி வைத்தால் ஒரு திமுகவுக்கு ஒரு டஃப் கொடுக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட்ல வந்து பாஜக பிளான் பண்றாங்களா சார்?
நிச்சயமா நிச்சயமா
அதிமுக தலைமையை பாஜக ஏத்துப்பாங்களா?
தேர்தல் என்று வந்து வெற்றி தான் இலக்கு என்று வருகிற பொழுது விட்டு கொடுக்கிற மனப்பான்மை என்பது அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வேண்டும், இருக்கும் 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 இருக்கும்.
ம் ம் அண்ணாமலைக்கு இருக்குமா அந்த விட்டு கொடுக்குற மனப்பான்மை?
ஏன்னா அதிமுகவோட எங்களுக்கு பிரச்சனை இல்லை, கட்சி தலைமை டெல்லி தலைமை என்ன உத்தரவிடுகிறதோ அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படிங்கிற மாதிரியான அந்த கான்செப்டில் அவர் வந்துட்டு வந்துட்டார், வர ஆரம்பிச்சிட்டார்.
ம் அண்ணாமலை வந்துட்டாரு. நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வு ஒழிச்சிருவோம் ஒழிச்சிருவோம்னு சொன்னீங்க, நீங்க வந்து மக்களை வந்து ஏமாத்துறீங்க அப்படின்னு வந்து விஜய் ரொம்ப நாள் கழிச்சு அறிக்கை கொடுத்திருக்காரு. எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
திமுகவுக்கு எதிராக ஏதாவது செய்தாக வேண்டும், எனவே விஜயும் தன்னுடைய பங்கிற்கு ஏதாவது செய்ய வேண்டுமே என்பதற்காக அந்த அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு.
ஏதாவது செய்யணும், ஓகே.
இதெல்லாம் ஒன்றும் பெரிய இம்பேக்ட் ஏற்படாதுங்கிறதான் என்னோட பார்வை.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு durai karuna அவர்கள் வந்துள்ளார். வணக்கம் durai karuna சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் சகோதரா, நலமா இருக்கேன், நலமா இருக்கேன்.
மகிழ்ச்சி சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள் சார்.
உங்களுக்கும் நம்முடைய ஆதன் நிறுவனத்திற்கும் இனிய பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி சார். சார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் திமுக வேட்பாளரை போட்டுட்டாங்க. சந்திரகுமார் அவர்கள் வேட்பாளராக நிற்க போறாரு. அதே போல அதிமுக தரப்புல இருந்தும் பாஜக தரப்புல இருந்தும் நாம் தமிழர் தரப்புல இருந்தும் இன்னும் வேட்பாளர் அறிவிக்காத சூழல். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களம் என்பது எப்படி இருக்க போகுது சார்?
பொதுவாக தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல் என்றாலே கடந்த தொண்ணூறுகளுக்கு பிறகு அந்த இடைத்தேர்தல் வெற்றியை ஆட்சி கட்சி, அது திராவிட முன்னேற்ற கழகமானாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானாலும் சரி, அந்த வெற்றியை தங்களுடைய கௌரவ பிரச்சனையாக கருதி அதில் வெற்றி பெற்றே தீர்வது அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கோடு தான் களம் இறங்கியிருக்காங்க.
ம்
அதற்கு முன்பு நம்ம எழுபது எண்பது அறுபதுகளில் கூட பல இடைத்தேர்தல்களில் ஆட்சி கட்சி தோல்வி இருக்கிறது.
ம் ம் ம்
ஆனால் அந்த தோல்வியை காரணம் காட்டி ஆட்சி கட்சியின் மீது ஒரு கடுமையான விமர்சனத்தை இந்த கட்சி, இந்த ஆட்சி மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டது அப்படிங்கிற பிரச்சாரத்தை பிரதான எதிர் எதிர்கட்சி உட்பட பலருமே செய்வாங்க.
ம் ஓகே ஓகே
அப்படிங்கிறதுனால அந்த வெற்றியை பெற்றே தீர்வது என்று ஆளுங்கட்சியினர் களத்தில் இறங்குறாங்க. பல இடைத்தேர்தல்கள் நாம சொன்ன இந்த தொண்ணூறுகளுக்கு பிறகு ஆமாம் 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 பல இடைத்தேர்தல்கள் பார்த்துருக்கோம்.
ஒரு வார்டுக்கு ஒரு அமைச்சர்னு பொறுப்பாளராக போட்டு நிற்கிறாங்க.
ஒட்டுமொத்தமாக நம்ம இந்த ரத கஜ துரக பதாதிகள்னு அவ்வளவுமே இறக்கிடுவாங்க. அத்தனை அமைச்சர்கள், அத்தனை மாநில மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் வரைக்கும் போவாங்க. சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரு தெருவாக வீடு வீடாக போய் பிரச்சாரத்துக்கான முஸ்தீபுகளை பண்ணுவாங்க. வெற்றியை பெற்றே தீர்வது என்கிற இலக்கோடு பயணிப்பதனால அங்கே எல்லா பணபலம், படைபலம், அதிகார பலம் என்பதை ஆட்சி கட்சியினர் ஆமாம் ஆமாம் முழு அந்த பலத்தையும் பிரயோகித்து அந்த வெற்றியை பெற்றே தீர்வார்கள்.
ஓகே ஓகே ம் ம்
அந்த அடிப்படையில் இப்போது நடைபெறுகிற இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலிலுமே திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் வெற்றி பெற்றுவிடும்.
ஓகே
அதில் மாற்று கருத்தே இல்லை.
ஓகே.
கூடுதல் தகவல் என்னன்னா, இரண்டு முறை அவர்களுடைய தோழமை கட்சியான கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சிக்கு தான் கொடுத்திருந்தாங்க.
ஆமா,
காங்கிரஸ் கட்சியினரின் வெற்றிக்கே அவங்க மிக தீவிரமாக நிறைய அதற்கான வியூகங்களை வகுத்து
நிறைய இவி கே இளங்கோவன் ஜெயிச்சதுக்கு மிக முக்கியமான காரணமே திமுக தான்.
நிச்சயமா நிச்சயமா அவருடைய ஆமா அவருடைய பையன் திருமகன் ஈவேரா நிற்கிற போது கூட வாக்குகள் கொஞ்சம் குறைந்த அளவில் தான் இருந்தது.
உங்களுக்கு அங்க என்ன நடந்துச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆனால் திரு ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர் நிற்கிற போது இன்னும் கூடுதல் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வாங்கினார்.
ஓகே.
அன்று அன்றைய தினம் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் முழு வீச்சில் களமாடி இந்த இரண்டு தேர்தல்களிலும் காங்கிரஸ் வேட்பாளர்களையே வெற்றி பெற்று விட்டார்கள்.
ஆமா,
இன்றைக்கு உதயசூரியன் களத்தில் நிற்கிறது.
இன்னும் கொஞ்சம் ஆக்டிவா வேலை பார்ப்பாங்க.
அதுதான் இப்போ அந்த திமுக போட்டிருக்க வேட்பாளருமே சமுதாய ரீதியிலாக ஒரு பெரிய பின்புலம் உள்ளவர் அப்படிங்கிறதையும்
குறிப்பா ஈரோடு கிழக்குல அந்த சமூகத்தவர் நிறைய பேர் இருக்காங்க.
அதிகமாக அதிகமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்னொரு இன்னொரு கூடுதல் அப்ப எதிரில் யார் நிற்க போகிறார்கள்?
டிசைடிங் ஃபேக்டர், பிளஸ் பாயிண்ட்.
பிரதான எதிர்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன் வேட்பாளரை நிறுத்துமா அப்படிங்கிறது இதுவரையிலும் தெரியல. இன்று மாலை ஒருவேளை தெரிவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். என்னை பொறுத்தளவில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கடந்த முறை இந்த ஆட்சி கட்சியினர் அதிகார துஷ்பிரயோகத்தை செய்தார்கள்.
ம் ம் ம்
வாக்காளர்களை வந்து மொத்த மொத்தமாக காரில், லாரியில், வேனில் அழைச்சிட்டு போய் பட்டியல அடைச்சி வச்சுட்டு அவங்க பண்ணினாங்க.
ஆமா
பல பகுதிகளில் எதிர்க்கட்சியினர் வேட்பாளர்கள் வந்து பிரச்சாரத்திற்கு போகிற வழிகளில் இருக்கிற அந்த வீட்டு மக்களை கூட கொண்டு போயிட்டாங்க, நாங்கள் வாக்கு கேட்கவே செல்ல முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருந்தது.
ம் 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 ம்
இந்த குற்றச்சாட்டை முன்னிறுத்தி தான் அண்மையில் நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்தார்கள்.
இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிச்சாங்க, பாமக நின்னாங்க.
ஆமாமா, இப்போது அதைவிடம் கூடுதலாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினர் வந்து இந்த வெற்றியை அவங்க மிகப்பெரிய கௌரவ பிரச்சனையாக கருதி களம் இறங்குகிற பொழுது அதை விடவும் குறைவான வாக்குகளை தான் பிரதான எதிர்க்கட்சி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ஓகே ஓகே
இதை தாண்டி என்டிஏ சார்பில் யாரையாவது வேட்பாளர்களாக நிறுத்துவார்களானா நிறுத்துவார்கள்.
ஓகே.
என்னை பொறுத்தளவில் தமிழ் மாநில காங்கிரஸுக்கு தான் முன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து வேட்பாளராக திரு ஜி கே வாசனுடைய கட்சிக்கு தான் கொடுத்துருந்தாங்க. அவர் ஒரு ஒரு மரியாதைக்குரிய வாக்குகளை பெற்றார். கிட்டத்தட்ட அவர் வெறும் ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான், ஆமாம் யுவராஜா ஒரு ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்தார்.
யுவராஜான்னு நினைக்கிறேன், யுவராஜா நின்னாரு.
ஆனால் அதை அடுத்து இரட்டை இலை சின்னத்தில் கடந்த முறை இடைத்தேர்தலில் நின்ற வேட்பாளர் கிட்டத்தட்ட அறுபத்தாறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தன்னுடைய வெற்றியை பறி கொடுத்துட்டார். ஏற்கனவே முன்பு அங்கே தென்னரசுன்னு சொல்லி அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவருக்கே அந்த நிலை தான் இருந்தது. இந்த கொங்கு மண்டலம் என்னுடைய கோட்டை, என்னுடைய பூர்வீகம் அது, என் தாயார் பிறந்தது ஈரோடு என்றெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தீவிரமாக களமாடினார்.
ம் ம் ஓகே.
அவருக்கு ஆதரவாக என்டிஏ அணி நின்னது. திரு ஓபிஎஸ் அவர்களும் தன்னுடைய வேட்பாளரை வாபஸ் வாங்கி, ஆமாம் ஆமாம் இவ்வளவு அம்சங்கள் இருந்த சூழலிலும் கூட ஒரு மிகப்பெரிய சரிவை பின்னடைவை அந்த இடைத்தேர்தல் சந்தித்ததால் இப்போது இடைத்தேர்தலில் இவர்கள் நிற்பார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி.
வாபஸ் வாங்கினாரு, ரெட்டை இலையும் கிடைச்சது. ஓகே
நின்றால் ஒரு மிக மோசமான பின்னடைவு, சரிவு, தோல்வி நிச்சயம்.
ஓகே சார், அதிமுகவுக்கு தோல்வி நிச்சயம்ங்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
இந்த வெற்றி என்பது திமுகவுக்கு கேக் வாக்குன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, அது உறுதிப்படுத்தப்பட்டதாக தான் இருக்கும்.
ஓகே சார். சார், என்ன சொல்லி சார் காங்கிரஸ் வந்து அந்த சீட்டை வந்து திமுகவுக்கு விட்டு கொடுத்தாங்க? ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் எதுவும் இருக்கா?
இல்லை பொ இல்லை இல்லை பொதுவாக காங்கிரஸ் தரப்பில் தான் போட்டியிடுவோம் அப்படின்னு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை நேற்றைக்கு முன்தினம் வரைக்கும் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தார்.
ஒரு சொன்னாரு.
இது தொடர்பாக அந்த ஈரோடு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி டெல்லி தலைமைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கும் கூட அறிவி அறிவிச்சிருந்தாங்க.
ம் ம் ம்
ஏற்கனவே ஈரோடு என்பது தந்தை பெரியாருடைய பூர்வீக பூமி, அந்த வழித்தோன்றலாக இருந்த E V K இளங்கோன்னு அவருடைய பையன் கொடுத்ததுனால அதே குடும்பத்தை சேர்ந்த சஞ்சய் சம்பத்துன்னு ஒரு ஒரு தம்பி இருக்கார், அவருக்கு கொடுக்கலாங்கிற மாதிரி அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
E V K Elangovan. ஆமா.
ஒரு முறை காங்கிரஸ் கட்சிக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி அந்த ஐந்து ஆண்டுகளும் எங்களுக்கான தொகுதி அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய ஆமாம் இருந்தது.
ஆமா. கிளைமு.
அது எங்களுக்கான தொகுதி தான். இரண்டு முறை துரதிருஷ்டவசமாக எங்களுடைய வேட்பாளர் வந்து வெற்றி பெற்று இறந்த சூழலில் மூன்றாவதாகவும் எங்களுக்கு கொடுப்பது தான் கூட்டணி தர்மம் அப்படிங்கிற மாதிரி கூட அந்த வார்த்தையே பேசியிருந்தாங்க.
ஓகே. ஓகே.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் காங்கிரஸ் கட்சியில் வேட்பாளரை நிறுத்தினாலும் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய முழு பலத்தையும் பிரயோகித்து
ம் ம். ம் ம் ம்.
வெற்றிக்காக பாடுபட வேண்டியது இருக்கு. உடல் உழைப்பு தாண்டி பொருள் எல்லா விதத்திலையுமே இருக்கிறோம்.
ஓகே.
ரெண்டு முறை காங்கிரஸ் கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்து விட்டோம்.
ம் ம் ம்.
மூன்றாவது முறை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் மத்தியிலே ஒரு அபரிமிதமான செல்வாக்கு இருக்கிறது என்பதை நிரூபித்தாக வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது, குறிப்பாக கொங்கு மண்டலத்தில்.
ம். ஓகே.
எனவே திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை நிறுத்துவோம் என்று அங்கே இருக்கிற அந்த மாவட்ட கழக நிர்வாகம் உட்பட தலைமையிலையும் கூட அந்த முயற் முயற்சி எடுத்தார்கள். திரு உதயநிதி, துணை முதல்வர், இளைஞரணி தலைவர் செயலாளராக இருக்க திரு உதயநிதி கூட இந்த முறை நாம் திமுக அங்கே நிறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எல்லோருடைய இதுவும் வந்ததுமே காங்கிரஸ் கட்சியை கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
ஓகே.
காங்கிரஸ் கட்சியை வந்து அடுத்து நம்ம பொதுத் தேர்தல் வர்ற போது பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அதை கன்வின்ஸ் பண்ணி இதை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. ம் ம். Okay sir. AIADMK எடப்பாடிக்கு நெருக்கமான பல இடங்கள்ல வந்து வருமான வரித்துறை ரெய்டு என்பது நடந்துகிட்டு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து சேலம் இளங்கோவன் அவர் வீட்டை குறி வச்சாங்க. இப்போ எடப்பாடியின் சம்மந்தியினுடைய சம்மந்தி அவர் ஒரு கான்ட்ராக்டர், அவர் வீட்லயும் வந்து ஒரு ரெய்டு போயிருக்கு. ராமலிங்கம்னு ஒரு பேரு. என்ன சார் நடக்குது? இது நாம வந்து ஐடியுடைய நிர்வாக ரீதியான ரெய்டு நாம எடுத்துக்கலாமா, இல்ல பாஜகவின் ஏதோ ஒரு கணக்கு பண்றாங்க அப்படின்னு நாம எடுத்துக்கலாமா இதை?
இல்லை, நம்ம மத்திய அரசுக்கு சொந்தமாக மத்திய அரசுனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த மாதிரியான விசாரணை அமைப்புகள் அதன் மீது அரசியல் முத்திரை குத்தப்படுவது என்பது காலங்காலமாக இருக்கிறது. இப்போ காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற போது எதிர்கட்சியினருடைய வீடுகளில் இந்த மாதிரியான சோதனைகள் நடக்கிற போது பயன்படுத்துகிறார்கள், மிரட்டுகிறார்கள் அப்படிம்பாரு. இப்போ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடைபெறுகிற பொழுதும் அது போன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட அங்கு போகாமல் வருமான வரித்துறையாகட்டும், அமலாக்கத்துறையாகட்டும், சிபிஐ ஆகட்டும் இவங்க வந்து எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்காக இந்த நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஓகே.
இப்போ என்னை பொறுத்தளவு இல்லைன்னா காலங்காலமாக இந்த சோதனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஏதோ ஒரு சம்பிரதாயமாக நடக்குதோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
ஏன்னா பெரிய அளவில் நம்ம கடந்த பல ஆண்டுகளாகவே பார்க்குறோம். மத்திய அமைச்சர்களாக இருந்தவர்கள், மாநில அமைச்சர்களாக இருந்தவர்கள், அரசியலில் பிரபலமானவர்கள், மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள் நடத்துபவர்கள், இவங்க வீடுகள் எல்லாமே சோதனை எட்டு இடம், பத்து இடம், இருபத்தாறு இடம், ஐம்பத்தி ரெண்டு இடம் அப்படியெல்லாம் நடந்தது. கைப்பற்றுகிறார்கள். ரெண்டு கோடி, அஞ்சு கோடி, ஏழு கோடி கைப்பற்றுகிறார்கள். அதன் மீது என்ன தொடர் நடவடிக்கைங்கிறது தெரியல.
ம் ம் ம்.
இந்த நிலைப்பாடு என்பது பொதுவெளிகளில் மக்கள் மத்தியிலும் கூட பெரிய அளவில் ஒரு அதிருப்தி, இந்த விசாரணை அமைப்புகளின் மீதே அதிருப்தி இருக்குது.
ஒரு அதிருப்தி ஏற்படுது.
அப்போ விசாரணை அமைப்புகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு கிடைக்கிற தரவுகள் சரியான முறையான ஆவணங்கள், இதை பரிசீலித்து இதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறிந்து நாங்கள் வந்து சோதனை நடத்த போகிறோம்.
ஓகே
இந்த சோதனை நடத்துவதற்கு எங்களுக்கு இந்த தரவுகள் கிடைப்பதற்கு இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் ஆகிடுது. இதை முடிச்சுட்டு இது தொடர்பான தொடர் விசாரணைகள் இது நடக்கிற போதுமே ஆண்டு கணக்கில் ஆகிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நெட் ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வியாக இருக்குது.
ஓகே
இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி மீது மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அவரை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர், தங்கமணி, வேலுமணி, விஜயபாஸ்கர், இப்படி பல பேர் அவங்களுடைய வீடுகளில் அலுவலகங்களில் ரைடு பண்ணாங்க.
ரைடு பண்ணியிருக்காங்க. டிவிஏசி
அதில் என்ன அதன் அதனுடைய ரிசல்ட் என்னன்னு தெரியல. அதை தாண்டி இப்போ அமலாக்கத்துறையுமே நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய உறவினர்கள், அவங்க மிக நெருக்கமான சம்பந்தி, அவருடைய பையனுடைய சகல என்று இந்த நிறுவனங்களில் எல்லாருமே இருக்காங்க.
உறவினர்கள்.
பெரும்பாலான நிறுவனங்களினுடைய ஆவணங்கள் என்பது இந்த ரைடு போக போகிற அதுக்கு முன்னதாக முன்னதாகவே அவங்க வந்து ஒரு சரியான கணக்கு வழக்குகளை சரியாக வச்சுருப்பாங்க. அதில் மிகப்பெரிய அளவில் பல கோடிக்கணக்கில், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிகளில் அவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்கள்ட்ட இருக்கும்.
ஓகே
இதில் எந்த அளவுக்கான ஆவணங்கள் இவங்கள்ட்ட கிடைச்சிருக்கு, இதன் மூலமாக அவங்க இப்போ வருமான வரித்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க கைப்பற்றினதுக்கு நாங்கள் வந்து இதை பணம் கட்டிட்டோம் அப்படின்னு கொண்டு போய் கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாலும் அது விட்டுருவாங்க.
ஃபைன் கட்டிட்டோம் விட்டுருவாங்க.
அதில் ஒன்றும் பெரிய அளவில் இல்லை. இதன் மூலமாக என்ன ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடியை கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறது தான் இப்போ அரசியல் தளத்தில் ஒரு பரவலாக இருக்கிறது.
ஓகே ஓகே
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான ஒரு அழுத்தம் அப்படிங்கிற பார்வையும் இருக்கு.
ம் பாஜக விரும்புதா சார் அதிமுகவோட கூட்டணி போகணும்னு?
இல்லை, பாஜகவில் தமிழ்நாடுல இருக்கிற பெரும்பாலானோர் சட்டமன்ற தேர்தலில் தாங்கள் போட்டியிட வேண்டும் என்று விரும்புகிற பாஜகவினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலரும் விரும்புகிறார்கள்.
ம் ம் ம்
அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணி வேண்டுமென்றால் இது அவசியம் அப்படிங்கிற மாதிரி பார்வை இருக்குது.
ஓகே
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொது தேர்தலில் ஆமாம் ஒரு பெரும் தோல்வியை சந்திப்பதால் அப்போதே பாஜகவோடு நாம் இருந்திருந்தோம்னா ஒரு கணிசமான தொகுதிகளை பெற்றிருக்கலாம் என்கிற கருத்து ரெண்டு தரப்புல இருந்தது.
ஓகே பெற்றிருக்கோம். சரி.
பாஜகவிலையும் பேசினாங்க, அதிமுகவிலையும் பேசினாங்க. இப்போ இப்போ அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பலமிழந்த கூட்டணி அப்படின்னு சொன்னால் வெற்றி சாத்தியம் இல்லை.
ஆமா.
பலமான கூட்டணி என்று வருகிற பொழுது வாக்கு சதவீதம் அதிகரிக்கும், வெற்றி வாய்ப்பும் ஓரளவுக்கு இருக்கும் என்கிற அந்த கருத்தாக்கம் இருக்கிறது.
ஓகே.
ஒன்றுபட்ட அதிமுக, திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா தினகரன், இங்கே இருக்கிற எடப்பாடி, இந்த ஒன்றுபட்ட அதிமுகவோடு பாஜக, பாமக, தேமுதிக, ஐஜிகே போன்ற கட்சிகள் வருகிற பொழுது அந்த திமுகவுக்கு இணையான ஒரு வலிமையான கூட்டணியாக இந்த கூட்டணி பார்க்கப்படும்.
ம் ம் திக்கா அப்படின்னா ஃபோர் கார்னர் கான்டெஸ்ட்.
நிச்சயமா நிச்சயமா அப்படி வலிமையான கூட்டணியாக இது வருகிற பொழுது வாக்கு சிதறுவதற்கும் வாய்ப்பு இல்லை.
ஓகே okay okay okay.
திமுகவுக்கு எதிரான வாக்குகள் நான்கு பிரிவுகளாக போயிடுச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக வெற்றி இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருக்கிறது, வலிமையான கூட்டணி இருக்கிறது.
அதுவும் வலிமையான கூட்டணி.
ஆ வலிமையான கூட்டணி, ஆமாம்,
ஃபார் எக்ஸாம்பிள் அதிமுக அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக இவங்க இருந்தாலே ஒரு வலிமையான கூட்டணி தான்.
ஒரு வலிமையான கூட்டணியாக வந்துடும். மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்கு, ஆட்சி கட்சியின் மீதான ஒரு அதிருப்தியும் இருக்கிறது, இருக்கு இருக்கும் இருக்கும்.
ஓகே. ஒரு ஆன்டி இன்கம்பன்ஸ் ஃபேக்டர் எப்போதுமே இருக்கும்.
அப்போ இந்த அதிருப்தி, ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள் என்றால் அந்த ஆட்சி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வலிமை எங்கே இருக்கிறது அப்படின்னு தான் பா பார்ப்பாங்க.
ஓகே
அப்போ அப்படி ஒரு ஒன்றுபட்ட கூட்டணி, வலிமையான கூட்டணி என்று வருகிற பொழுது அந்த கட்சிகளின் வாக்குகள் இதை தாண்டி ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற மக்களின் வாக்குகள் கிடைக்கிற பொழுது ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு.
ஓகே
பாஜகவினுடைய நோக்கம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், அதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நம்ம பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுனால அந்த முயற்சிகள் இருக்கிறது.
ஓகே ஓகே.
டெல்லி பாஜகவில் இருக்கிறது, தமிழ்நாடு பாஜகவில் இருக்கிறது. இங்கே இருக்கிற ஒரு சிலருமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணித்து கொண்டிருக்கிற மூத்த முன்னோடிகள் பலருமே இந்த பாஜக ஆதரவு மனநிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பொதுவாகவே ஊடகங்களில் நமக்கு வர்ற வலைத்தள செய்திகள் பார்க்குற போது அப்படி தான் இருக்குது.
ம் ம் ஓகே ஓகே.
என்ன முடிவெடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து
பாஜக என்ன பிளான் பண்றாங்கன்னா, அதிமுக தலைமையின் கீழ் பாஜக, தேமுதிக, பாமக இவங்களோட ஒரு கூட்டணி வைத்தால் ஒரு திமுகவுக்கு ஒரு டஃப் கொடுக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட்ல வந்து பாஜக பிளான் பண்றாங்களா சார்?
நிச்சயமா நிச்சயமா.
அதிமுக தலைமையை பாஜக ஏத்துப்பாங்களா?
இல்லை இல்லை, மாநில கட்சி மாநிலத்தினுடைய தேர்தல் இது.
ஆமா
இப்போ நாடாளுமன்ற பொது தேர்தல் இந்தியா முழுமைக்குமே என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது.
ஆமா.
இந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து எந்த தேசிய கட்சி இங்கே இவர்களோடு அணி சேர்ந்தாலும் கூட இந்த மாநிலத்தை பொறுத்தளவில் முதன்மை கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பதால் அவர்களுடைய தலைமையில் தான்.
எம்ஜிஆர். ஓகே.
எனவே நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்வார்கள். இவங்க இப்போ நான்கு எம்எல்ஏ பாஜக இருக்கு, இன்னொரு
இது அதிமுக கூட்டணி தான் காரணம்.
அதுதான். அப்போ இந்த முறை இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு பத்து எம்எல்ஏ வர்றதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா அவங்க நான் வளர்கிறேன் மம்மின்னு அவங்க பிரச்சாரத்தையும் கூட தீவிரமாக முன்னெடுக்கலாம்.
ஓகே
எனவே அவர்கள் அதை விரும்புகிறார்கள். அதிமுக தலைமையை நிச்சயம் ஏற்றுக்குவாங்க.
ஓகே.
அவங்களுக்கு இருக்க கண்டிஷன் என்னன்னா, இந்த பலகீனமான சூழலில் இருக்குங்கிறது பொதுவெளிகளில் பரவலாக ஊடகங்களில் மற்றதில் வந்துடுச்சு.
ம் ம் ஓகே ஓகே
அப்போ மீண்டும் பலம் பெற்றதாக இருக்கணும்னா பிரிந்து கிடக்கிற சக்திகள் ஒன்று சேரணும். இப்போ இன்னொரு கான்செப்டை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை ஓபிஎஸ் சசிகலா தினகரன் வேண்டாம் என்கிற முடிவுக்கு உறுதியாக எடப்பாடி இருந்தால் அதிமுகவிலிருந்து எங்களுக்கு பாஜகவுக்கு கொடுக்கறதுல ஒரு பத்து முப்பது சீட்டு அதிகமாக கொடுங்க, நாங்கள் அவங்கள என்டிஏ அணியில் வச்சுக்கிறோம், அகாமடேட் பண்ணிக்கிறோம்.
எடப்பாடி போனால் அகாமடேட் பண்ணிக்கிறோம், இதை வந்து எடப்பாடி ஏத்துப்பாரா?
இல்லை இல்லை நிச்சயம் ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஒரு ஒரு பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு ஒரு பின்னடைவை சரிவை சந்திச்சிருக்கிற ஒரு வலிமையான கூட்டணி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெருமளவு நமக்கு வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கிறது என்பதை அதிமுகவில் இருக்கிற இதை திரு எடப்பாடியும் உணர்ந்து ஒரு வலிமையான கூட்டணி வேண்டும் என்று வருகிற பொழுது இவர்கள் அவங்க அவங்க தனிச்சின்னத்தில் கூட போட்டியிடட்டும், அவங்க வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பான்மை வந்ததுன்னா நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது.
ஓகே ஓகே
என்ன முடிவெடுக்க போகிறாருங்கிறது திரு எடப்பாடியை பொறுத்தளவில் தான்.
ஓகே
இப்போ
ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே ரெண்டு கூட்டணிக்கு ஓகேங்கிற மைண்ட் செட்ல இருக்காங்க. இங்க அண்ணாமலை இருக்காரு, அங்க எடப்பாடி இருக்காரு. அண்ணாமலை என்ன சொன்னார் நமக்கே தெரியும். அதிமுகவோட கூட்டணி என்றால் என்னுடைய தலைவர் தலைவர் பதவி ராஜினாமா பண்ணுவேன்னு சொன்னாரு. இந்த ஒரு முட்டல் முதல் அதிகமா போய்கிட்டு இருக்க இந்த சமயத்துல நீங்க அண்ணாமலையை மாத்திட்டு நீங்க வேற யாரையாவது தலைவராக கொண்டு வாங்க, அப்ப கூட்டணிக்கு தயாருன்னு எடப்பாடி வந்து சொன்னதாக சில பல தகவல்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல ரெண்டு பேருக்கும் நினைச்ச ஒரு ஈகோ பிரச்சனை இருக்கு. சமீபத்துல ஒரு நேர்காணல்ல அதிமுகவுக்கும் எனக்கும் எந்த ஒரு பர்சனல் பிரச்சனையும் கிடையாதுன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் நான் புரிஞ்சுக்கிறது?
அதுதான் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதமான அந்த அரசியல் சூழலுக்கு ஏற்ப தலைவர்கள் கருத்து மோதல்கள் இருக்கும்.
ம்
ஆனால் வெற்றி என்று தேர்தல் என்று வந்து வெற்றி தான் இலக்கு என்று வருகிற பொழுது விட்டு கொடுக்கிற மனப்பான்மை என்பது அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வேண்டும், இருக்கும் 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 இருக்கும்.
ம் ம் அண்ணாமலைக்கு இருக்குமா அந்த விட்டு கொடுக்குற மனப்பான்மை?
ஏன்னா அதிமுகவோட எங்களுக்கு பிரச்சனை இல்லை, கட்சி தலைமை டெல்லி தலைமை என்ன உத்தரவிடுகிறதோ அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படிங்கிற மாதிரியான அந்த கான்செப்டில் அவர் வந்துட்டு வந்துட்டார், வர ஆரம்பிச்சிட்டார்.
ம் அண்ணாமலை வந்துட்டாரு,
அப்போ கட்சி தலைமை அதிமுகவோடு தான் உடன்பாடு கொண்டு என்று வருகிற பொழுது நிச்சயமாக அவங்க வந்து இணைந்து செயல்படுவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்குது. கருத்து மாறுபாடுகள் முரண்பாடுகள் இருக்கும் அரசியல் கட்சிகளில். தேர்தல் என்று வருகிற பொழுது அதை களைந்து உடன்பாடு. இப்போ உதாரணத்துக்கு எழுபதுகளிலிருந்து எண்பது வரைக்கும் மிக கடுமையாக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியும் அவருடைய தலைவர் இந்திரா காந்தி விமர்சித்த மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி எண்பதுகளில் வந்து நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொன்னார்.
நிலையான ஆட்சியை தருகன்னு சொன்னாங்க.
அதே மாதிரி தொண்ணூறுகளில் பாஜகவுக்கு எதிராகவும் மிக கடுமையாக பண்டாரம் பரதேசி இது ஆக்டோபஸு இந்தியாவையே கைப்பற்றிடும் அழிச்சிரும்லாம் பேசின திரு கருணாநிதி அவர்கள் அப்படியே பாஜகவோட ஆமாம், கூட்டணி வச்சு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார்.
தொண்ணூத்தி ஒன்பதுல கூட்டணி வச்சாங்க.
எனவே அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கணும். இந்த டைலாக்கும் அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை.
நிரந்தர நண்பனும் இல்லை பகைவனும்.
இந்த டைலாக்கும் காலங்காலமாக சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து இருக்குது.
சரி,
ஸோ அந்த அடிப்படையில் காலையில் கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க, மாலையில் கைகோர்த்து நாங்கள் உடன்பாடுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே ஓகே,
அதனால் அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், நிச்சயமாக நடக்கலாம் நடக்கலாம்.
நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்க சார். சார், விஜய் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருக்காரு சார்.
ம்
நீட் தேர்வு ரகசியம் எங்ககிட்ட இருக்குன்னு சொன்னீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வு ஒழிச்சிருவோம் ஒழிச்சிருவோம்னு சொன்னீங்க.
ம்
இப்போ வந்து மத்திய அரசு நினைச்சாதான் நீட் தேர்வு வந்து ரத்து செய்ய முடியுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து திமுக வந்திருக்கு.
ம்
நீங்க வந்து மக்களை வந்து ஏமாத்துறீங்க அப்படின்னு வந்து விஜய் ரொம்ப நாள் கழிச்சு அறிக்கை கொடுத்திருக்காரு. எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்து தன்னுடைய பிரதான எதிரியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அறிவிச்சு அறிவிச்சிட்டார் அறிவிச்சுட்டு அது அதுதான் இப்போ ஒரு தீவிர எதிர்ப்பு தன்மை இல்லை.
வச்சிருக்காரு. ஆனா ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ண மாட்டேங்கிறாரே சார். ஆ,
இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி இந்த அறிக்கை ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் ஏதாவது நாம் பேசினாதான் நாம் இருக்கோம் அப்படின்னு தெரியும் தெரியும் ஒவ்வொரு பிரச்சனைகள்லையுமே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக, ஏன்னா இன்னும் ஒரு வருஷத்தில் ஒன்றேகால் வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது.
லைம் லைட்ல இருக்கும், எலெக்ஷன் வரப்போகுது.
அப்போ தொண்டர்களை உயிர்ப்புடன் வைத்திருக்கணும், கட்டமைப்பை வலுவையாக வலிமையாக கொண்டு வரணும் கொண்டு வரணும். அப்போ அவர்களுக்கு ஏதாவது தீனி போட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ஆட்சியை பறிகொடுத்த திரு கருணாநிதி அவர்கள் எண்பத்தொம்போதில் ஆட்சிக்கு வர்றார். பதிமூன்று வருட இடைவெளி.
ஆமா,
அந்த பதிமூன்று வருடங்களிலும் ஒரு ஒரு நாள் கூட அவருடைய செய்தி வராத நாளிதழ்களோ வார இதழ்களோ மாதர்களோ இருக்காது.
ஆளுங்கட்சியை ரொம்ப தீவிரமா விமர்சனம் பண்ணாரு. ஓகே,
டெய்லி தீனி கொடுத்துக்கிட்டே இருப்பார். இவர் கட்சியை ஆரம்பித்தார், கொடி கொடி அறிமுகப்படுத்துகிற போது ஒரு ரெண்டு மூணு நாள் பேச்சு இருந்தது.
அரசுக்கு எதிரா.
அப்புறம் மாநாடு நடத்தினார். மாநாடு நடத்தின உடனே அங்கே பேசின பேச்சு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருந்தது. அப்புறம் திடீர்னு இந்த மழை வெள்ளத்தில் வந்து அவருடைய இடத்துக்கே கூப்பிட்டு கொடுத்தது, அது ஒரு விமர்சனமாக இருந்தது.
ஆமா,
ஆனால் அது பாசிட்டிவாக நெகட்டிவோ அரசியல் களத்தில் கர அதுதான் அரசியல் களத்தில் அது மாதிரி இருக்கணும்.
ஆனா விமர்சனத்துக்குள்ள லைம் லைட்லயே இருக்காரு.
இப்போ திடீர்னு இப்போ நீட்டை எடுத்துட்டு வந்திருக்கார். ஏன்னா அவருடைய மிகப்பெரிய அளவில் மாணவர்கள் சார்ந்தே அவருடைய அரசியலை கொண்டு போகிறாரு அப்படிங்கிறது அந்த நம்ம தொடக்கத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குட்பட்ட மாணவர்களுக்கு பரிசு வழங்கின அதிலிருந்து அதிலிருந்து இருக்குது இளைஞர்கள் மாணவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி.
ம், பரிசளிப்பு கொடுக்கும்போது.
எனவே நீட் ஒரு பிரச்சனை என்பது. இந்த நீட்டை பொறுத்தளவில் அன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கினாங்கல்ல நம்ம ப சிதம்பரத்தினுடைய மனைவி நளினி சிதம்பரம், அவங்க ஒரு கருத்து சொன்னாங்க.
ஆமா
இனிமேல் எல்லா இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலும் நீட் கட்டாயமாக இருக்கும், இதை மாற்றவோ இதை நீக்கவோ முடியவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா
ஆனாலும் தமிழ்நாடு அரசு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது ரெண்டு முறை தீர்மானங்களை நிறைவேற்றி டெல்லிக்கு அனுப்பி இங்கிருந்து அதிகாரிகளும் அமைச்சர்களும் போய் போராடி முயற்சி பண்ணாங்க.
ஆமா,
மத்திய அரசு கூட மறுபரிசீலனை செய்யலாம் அப்படிங்கிற அந்த அந்த மனநிலைக்கு வந்தபோது தான் உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்லிட்டாங்க.
தீர்ப்பு சொன்னாங்க,
அதுக்கு பிறகு முடியல. சரி, சட்ட ரீதியாக இதை போராடி நாம் பெற்றுவோம் அப்படின்னு சொல்லி சட்டப்பேரவையில் ரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றி சட்ட ரீதியாகவும் கோர்ட்டுக்கு போனாங்க. அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நடக்கலை. ஆட்சி மாற்றம் வந்துடுச்சு. இந்த அரசாங்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து சரியான வழக்கறிஞர்கள், திறமை மிக்கவர்களை வைத்து பண்ணலை. நாங்கள் திறமை மிக்க வழக்கறிஞர்களை வைத்து மத்திய அரசோடு வாதாடி போராடி, அது முடியாத பட்சத்தில் சட்ட ரீதியாகவும் வாதாடி போராடி நாங்கள் நீட்டை விலக்கு பெற்றவே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சட்டப்பேரவையிலையும் சொன்னாங்க, பொது வெளிகளையும் சொன்னாங்க.
ரத்து பண்ணுவோம், ஆமா ஆமா
திரு விஜய் சொன்னது மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ரகசியம் இருக்குது, நாங்கள் வந்த உடனே அதை பண்ணிடுவோம்னு சொன்னார்.
ஆமா
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருந்தால் உடனே இதை நான் நான் ரத்து பண்ணியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நாங்க நீட்டை ரத்து பண்ணியிருப்போம், ஓகே.
ஆனால் இப்போதைய சூழலில் நிச்சயமாக மத்திய அரசு நினைத்தாலுமே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ லீகலாக கொண்டு போய் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறாங்க.
ம். ஓகே ஓகே. ம் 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 ம்.
ஒருவேளை மத்திய அரசு கொண்டு வரணும்னா அங்கே நாடாளுமன்றத்தில் இதற்கென்று தனியாக மீண்டும் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அந்த மூன்றில் இரண்டு பங்கு பேருடைய ஆதரவு இருந்து அதை முழுமையாக கொள்கை ரீதியாக இனி நீட் வேண்டாம் என்றோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகே ஓகே
ஒன்று இரண்டு மாநிலங்களுக்கு அதுக்கு அந்த சலுகை வழங்கப்படுவதற்கு கூடுதல் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு இதுவரைக்கும் பார்த்த இந்த சட்ட போராட்டங்களும் சரி, அரசியல் ரீதியான போராட்டங்களும் நமக்கு கிடைக்கிற ரிசல்ட் ரிசல்ட்டாக இருக்குது.
ஓகே ஓகே.
திமுகவுக்கு எதிராக ஏதாவது செய்தாக வேண்டும். ஏன்னா இப்போ சட்டப்பேரவை நடக்குது, பிரதான எதிர்க்கட்சி திமுக எதற்காக களமாடுகிறது. எனவே விஜயும் தன்னுடைய பங்கிற்கு ஏதாவது செய்ய வேண்டுமே என்பதற்காக அந்த அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு.
ஏதாவது செய்யணும், ஓகே.
இதனால் ஒன்றும் பெரிய இம்பேக்ட் ஏற்படாதுங்கிறது தான் என்னோட பார்வை.
ஆறாம் தேதி ஆரம்பிச்ச சட்டப்பேரவை இன்னையோட முடிஞ்சிருக்கு. சட்டசபை பேரவை ஆளுநர் கவர்னர் உரை புறக்கணிப்பில் ஆரம்பிச்சு பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக பெண்கள் பெண்கள் பாதுகாப்புக்குன்னு ஒரு சட்டங்கள்லாம் புதுசாக ஏற்றி இருக்காங்க. இந்த சட்டமன்றம் எப்படி சார் நடந்து முடிஞ்சிருக்கு?
கடந்த ஆறாம் தேதி தமிழக சட்டப்பேரவையினுடைய கூட்டம் வழக்கமான சம்பிரதாயப்படி ஆளுநர் உரையோடு தொடங்க வேண்டும். உரை இல்லாமல் தொடங்கி நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாடு அரசை பொறுத்தளவில், சட்டப்பேரவையை பொறுத்தளவில் அந்த பாரம்பரிய முறைப்படி தான் ஆளுநரை அழைச்சிட்டு வந்து அவையில் உட்கார வச்சாங்க. அவர் அமர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடிய உடனே முதலாவதாக அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தான் ஆளுநருக்கு எதிராக ஒரு குரல் எடுத்துகிட்டு போகிறாரு. அவரை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆளுநருக்கு எதிராக அந்த பல்கலை சம்பவத்தை சொல்லிட்டு அவங்க குரல் எடுக்கிறாங்க.
ஓகே.
அதே நேரத்தில் ஆட்சி கட்சியினருடைய செயல்பாடுகளை இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் விவகாரத்தில் ஒரு கண்டன அட்டைகளை ஏந்தி அரசுக்கு நீதி வேண்டுங்கிற மாதிரி அவங்களும் வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
அதிமுக வந்திருந்தாங்க. யார் இந்த சார்?
அப்போ இரண்டு நிமிடங்கள் அவை கூச்சல் குழப்பமாக இருக்கிறது. இந்த தமிழ்தாய் வாழ்த்தை தொடர்ந்து தேசிய கீதமும் பாடணும். எனவே தேசிய கீதம் பாடுவதற்கு பேரவைத் தலைவரும் முதலமைச்சரும் நீங்கள் ஏற்பாடு செய்யணுங்கிற ஒரு அப்பீல் கொடுக்குறார்.
ஓகே.
அமைதிப்படுத்துங்கன்னார். பேரவைத் தலைவர் திரு அப்பாவு வந்து அமைதிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணார். உட்காருங்க, கவர்னர் உரையாற்றணும், உட்காருங்க உட்காருங்கிற. உட்காரலை. கூச்சல் குழப்பம் அது பலமாக இருந்த உடனே ஒரு தேசிய கீதம் பாடுறதுக்குள்ளே இந்த மாதிரியான ரகளைகள்லாம் நடக்குது, தேசிய கீதத்தை நீங்கள் அவமதித்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் அது தொடர்பாக எக்ஸ் தளத்துல எல்லாம் பண்ணார், வச்சார்.
சர்ச்சைகள்.
இதுவரையிலும் பேரவை வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஆளுநரால் படிக்கப்படாத உரை பேரவைத் தலைவரால் தமிழில் படிக்கப்பட்டது.
ம்.
அதற்கு ஒரு தனி தீர்மானமும் அவை முன்னவர் கொண்டு வர்றார்.
ஓகே.
திரு துரைமுருகன் கொண்டு வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த அவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள கவர்னருடைய ஆங்கில உரை, ஆளுநர் உரையை தமிழில் வாசித்த நம்ம பேரவைத் தலைவர் வாசித்த அந்த தமிழ் உரை, இந்த இரண்டு உரைகள் மட்டுமே இன்றைய அவை நடவடிக்கைகளில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் கொண்டு வர்றார்.
ஓகே.
அந்த ரகல போக்குவரத்து அது எதுவுமே இடம்பெறாது, அவை குறிப்பில் இடம்பெறாது அப்படின்னு.
அதெல்லாம் இடம்பெறாது.
ஆனால் பொதுவெளிகளில் வந்துருச்சு.
ஓகே.
அதை வெளியிடக்கூடாது என்று பேரவைத் தலைவர் சொன்னாலும் கூட இன்றைய இந்த விஞ்ஞான உலகத்தில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியுமே செய்திகள் வெளியில் ஃப்ளாஷ் நியூஸாக போகிறதுனால அதை தடைப்படுத்த முடியல.
ஓ! ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ ஆளுநரை கண்டித்தும் தீர்மானங்களை நிறைவேற்றி அந்த ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம், அந்த தீர்மானத்தின் மீது தான் நாலு நாள் விவாதம் நடைபெற்றது.
ஆமா.
அதில் கூட அவருடைய செயல்பாடை கண்டனம் தெரிவித்து அந்த உரைக்கு பேரவை நன்றி தெரிவிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பாலிசாக கொண்டு போயிட்டாங்க.
முடிச்சிருக்காங்க.
அது முதல் நாள் அதிமுக வெளி வெளியேற்றம் வெளியேற்ற வெளியேற்றப்பட்டது.
ஆமா, ஆமா, ஆமா.
இரண்டு மூன்று நாட்களாக கருப்பு உடை அணிந்தது வச்சது. இது எல்லாமே ஒரு மாதிரி நெகட்டிவ் ஆஸ்பெக்டில் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தாலும் கூட அது பாசிட்டிவாக பார்க்குறது என்பது இதுதான். பெண்களுக்கு எதிராக மிக கடுமையான சட்டத்தை பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்ப என்கிற அடிப்படையில் ஒரு மிக தீவிரமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு வரவேற்கத்தக்க அம்சம். இதை தாண்டி ஒரு தனி தீர்மானம் இந்த யூசிசியில் கவ துணைவேந்தர் நியமனம் தொடர்பாகவும் பண்ணியிருக்கு பண்ணிரு பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
வழக்கமான பேரவை நடவடிக்கைகளை விட்டு இந்த ஆளுநர் உரை கூட்டத்தொடர் என்பது ஒரு வித்தியாசமாக ஆளுநரே உரையாற்ற முடியாத ஒரு சூழலை உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்.
முடியாத அளவுக்கு. ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக தமிழ்நாடு அரசியல் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க.
நன்றி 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 நன்றி.
மேலும் நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி தெரிவிக்கிறேன் சார்.
வணக்கம்.